வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆபாசம், அவதூறு-பெரியாரை இழிவுபடுத்திய திமுக பாடமெடுக்க அருகதை இல்லை! இறங்கி செய்த அதிமுக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அண்ணா அண்ணாவை விமர்சிப்பதை அதிமுக ரசிக்கிறது என்றால் உங்களின் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தமா பாஜக பாசமா என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி விமர்சித்திருந்த நிலையில், பெரியாரையோ இழிவுபடுத்திய கருணாநிதியின் திமுக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு பாடம் எடுக்க எந்த அருகதையும் இல்லை என அதிமுக தனது பதிலடியை கொடுத்துள்ளது. திமுக த அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரையில் நடந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டில் Periyar, அண்ணா குறித்த விமர்சனங்கள் அடங்கிய வீடியோவை பார்த்து ரசித்திருக்கிறார்கள். அண்ணா பெயரை தாங்கிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர்கள் R B Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju, Rajendra Balaji ஆகியோர் இருந்ததாக அறிக்கை வெளியிட்டு இருந்தார். இதுகுறித்து அதிமுக வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெரியாரையே இழிவுபடுத்திய கருணாநிதியின் திமுக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாடமெடுக்க எந்த அருகதையும் இல்லை. அவலமே உருவான ஒரு ஆட்சியை நடத்தும் ஸ்டாலினின் திமுக அதைப்பற்றி நாங்கள் நாள்தோறும் தெரிவிக்கும் மக்களின் குரலான விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல வக்கில்லாமல் டேக் டைவர்ஷன் என்ற தனது வழக்கமான பாணியில் முருக பக்தர்கள் மாநாட்டை வைத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீது அவதூறான கருத்துக்களை அள்ளி வெளி தெளித்து மக்களின் கவனத்தை திசை திருப்பி விடலாம் என எண்ணுகிறார் திமுகவின் அமைச்சர். அடிபொடி அடிப்பொடிகள் வாரியாக செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுக்க Arivalayam gate keepers R S Bharathi பெயரில் வழக்கம் போலவே அறிக்கை வாந்தியையும் கக்கியுள்ளது திமுக. திராவிடங்கள் திராவிடத்தை அழிக்க முருகா வா என்று ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் திராவிடம் அழிந்துவிடுமா? திராவிடம் என்ற கொள்கையைத்தான் யாராவது அழித்துவிட முடியுமா? திராவிடம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலான ஏழை எளிய மக்கள் என்ற பேர ஏற்றம் பெற வேண்டும் என்ற நோக்கில் தமிழ்நாட்டை செலுத்திக் கொண்டிருக்கும் உயரிய கொள்கை நெறி. மக்களுக்கான ஒரு கொள்கையை யாரால் வீழ்த்த முடியும்? திமுகவின் இந்த விஷி விஷி விஷம பிரச்சாரம். நாம் திராவிடக் கொள்கையையே இன்சூரன்ஸாக காட்டக் கூடிய ஒரு மோசமான நரேட்டிவ். இதைச் செய்வதற்கு திமுக வெட்கி தலைகுனிய வேண்டும். அரசியல் செய்கிறோம் என்ற பெயரில் திராவிடத்தை வலுவற்ற கொள்கை போல கட்டமைக்க முயலும் திமுகவின் சதிச்செயல் கடும் கண்டனத்துக்குரியது. Periyar அண்ணாவின் வாழ்வியல் உரத்தில் தழைத்தோங்கி நிற்கும் கொள்கையை ஒரு மாநாடு சிதைத்து விடுமா என்ன? இல்லை அப்படி நடக்க நான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் விட்டுக் கொடுக்குமா? திராவிடக் கொள்கை எங்கள் குருதியில் கலந்த ஒன்று. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பேரறிஞர் அண்ணாவின் நெறிப்படி வாழ்பவர்கள் நாங்கள். ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கடவுள் நம்பிக்கைக்கும் மதிப்பளிக்கக் கூடிய இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதால் தான் கடவுள் பக்தியை பறைசாற்ற அமைப்பு ரீதியாக நடத்தப்பட்ட மாநாட்டிற்கு மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனநாயக ரீதியாக வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். எங்கள் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளும் தனிப்பட்ட முறையில் முருக பக்தர்கள் என்ற அடிப்படையிலேயே அந்த மாநாட்டில் கலந்து கொண்டாரே தவிர எந்தவித அரசியல் நோக்கத்திலும் அல்ல. அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களையோ உறுதிமொழியோ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த யாரும் ஏற்கவில்லை என்பதனை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ள விழைகிறேன். அதேபோல் அந்த மாநாட்டில் தந்தை Periyar, பேரறிஞர் அண்ணா ஆகியோர் பற்றி வெளியிட்ட வீடியோ என்பது துளியும் ஏற்றுக் கொள்ள முடியாதது. அதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் எங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையில் அப்படிப்பட்ட வீடியோ வெளியிட்டதாக எங்கள் கவனத்திற்கு வரவோ நாங்கள் யாரும் பார்க்கவோ இல்லை. மாநாடு முடிந்து வந்த பிறகே இதுபற்றி செய்திகள் வாயிலாகத்தான் நாங்களும் அறிந்து கொண்டோம். சாதியின் பெயரால் மக்கள் பிரிவுண்டு இருக்க, இந்த சாதிக்கு மூலமாக கடவுளை வைத்து சிலர் அரசியல் செய்ய, அந்த அரசியலை எதிர்க்கவே கடவுள் மறுப்பு கொள்கையை ஆயுதமாக ஏந்தினார் தந்தை Periyar. பெரியாரின் கோபம் எதுவும் கடவுள் மீதல்ல. மாறாக கடவுளின் பெயரைச் சொல்லி சிலரின் தவறான அரசியலால் ஏற்பட்ட கொடும் சாதி பேதங்கள் மீதுதான். நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் என அரசையும் மதத்தையும் தெளிவாக வேறுபடுத்திய அரசியலை முன்னெடுத்தவர். நாங்கள் பேரில் மட்டுமல்ல, எங்கள் நெஞ்சங்களிலும் தாங்கும் தெய்வம் இதய தெய்வம் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா ஆகியோரின் கொள்கை பார்வையை தன்னகத்தே கொண்டு வாழவும் இயங்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அவதூறு ஆபாசமும் மட்டுமே கொள்கையாக கொண்ட திமுக பாடமெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோல் கழகத்தின் தலைமை நிலைச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு எஸ். பி. வேலுமணி அவர்கள் தனது தொகுதிக்கு உட்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த பகுதிக்குரிய பேரூர் ஆதீனத்தில் நூற்றாண்டு விழாவையொட்டி அளிக்கப்பட்ட அழைப்பினை ஏற்று கலந்து கொண்டதாகவும் ஆர். எஸ். எஸ். விழாவில் கலந்து கொள்ளவில்லை எனவும் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவிக்கப்படுத்தி விட்டார் என்றும் கடுமையான விமர்சனத்தை எடுத்து வைத்துள்ளது அதிமுக. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவல் திமுகவிலும் அதிமுக வட்டாரங்களிலும் பெரிதும் நிர்வாகிகள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.